வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ரத்தாகும் சாம்பியன்ஸ் டிராபி தொடர், பாகிஸ்தான் செல்ல இந்திய அணி மறுப்பு, கடும் சிக்கலில் ஐசிசிஐ. அதாவது 2025ஆம் ஆண்டுக்கான ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் தொடருக்கு ஒரு புதிய முட்டுக்கட்டை ஒன்று ஏற்பட்டு இருக்கு. மினி உலகக்கோப்பை என்று ரசிகர்களால் அழைக்கப்படும் சாம்பியன்ஸ் கோப்பை தொடரில் ஐசிசி தரவரிசை பட்டியலில் முதல் 8 இடங்களை பிடித்திருக்கும் அணி எந்த தொடரில் பங்கேற்கும்? 2013ஆம் ஆண்டு இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை இந்த தொடரில் கைப்பற்றிய நிலையில் 2017ஆம் ஆண்டு இறுதிப் போட்டியில் இந்தியா பாகிஸ்தானிடம் தோற்றது. அதன் பிறகு சாம்பியன்ஸ் கோப்பை தொடர் 7 ஆண்டுகளாக நடைபெறல. இந்த நிலையில்தான் மீண்டும் இந்த மினி உலகக்கோப்பையை ஐசிசி நடத்த திட்டமிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் தான் பாகிஸ்தானில் சர்வதேச கிரிக்கெட்டை நிலைநிறுத்த ஐசிசி பல்வேறு நடவடிக்கைகளையும் எடுத்து வராங்க. அதன் ஒரு பகுதியாக 2025ஆம் ஆண்டு சாம்பியன்ஸ் கோப்பை தொடரை பாகிஸ்தானில் நடத்த ஐசிசி திட்டமிட்டு இருக்கு. இந்திய கிரிக்கெட் அணியின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தும் பட்சத்தில் போட்டிகள் அனைத்தும் இந்தியாவுக்கு மிக அருகிலுள்ள லாகூர் நகரத்தில் நடத்த ஐசிசி முடிவு செய்தது. இந்த சூழ்நிலையில் தான் சாம்பியன்ஸ் கோப்பை தொடரில் பங்கேற்க பாகிஸ்தானுக்கு வரப்போவதில்லை என்று பிசிசிஐ அறிவித்து இருக்காங்க. இது ஐசிசிக்கு தர்ம சங்கடத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் ஆசிய கோப்பை தொடர் பேல் ஹைபிரிட் மாடல் முறையில் சாம்பியன்ஸ் கோப்பையை நடத்த வேண்டும் என்று பிசிசிஐ வலியுறுத்தியிருக்கு. அதன்படி இந்தியா பங்கேற்கும் அனைத்து போட்டிகளையும் துபாய் அல்லது இலங்கை ஆகிய நாடுகளில் நடத்த வேண்டும் என்று பிசிசிஐ வலியுறுத்தியிருக்கு. ஒருவேளை இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றால் ஃபைனலையும் பாகிஸ்தானுக்கு பதிலாக வெளிநாட்டில் நடத்த வேண்டும் என்று பிசிசிஐ வலியுறுத்தியிருக்கு. இந்த சூழ்நிலையில் தான் பாகிஸ்தானில் தற்போது பாதுகாப்பு அம்சங்கள் பெரிய அளவில் முன்னேறி இருக்கு. பல வெளிநாட்டு வீரர்கள் வெளிநாட்டு அணி பாகிஸ்தானுக்கு வந்து கிரிக்கெட் போட்டிகளிலும் விளையாடுகிறது. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இங்கிலாந்து போன்ற நாடுகள் கூட தற்போது பாகிஸ்தானுக்கு வராங்க. இந்திய சாம்பியன்ஸ் கோப்பை தொடருக்கு முன்பு பாகிஸ்தானில் நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதும் முத்தரப்பு ஒருநாள் தொடரும் நடைபெற்றது. இதனால் பாதுகாப்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று இந்திய அணி பாகிஸ்தானுக்கு வர வேண்டும் என்று அந்த நாட்டு முன்னாள் வீரர்கள் வலியுறுத்தி வராங்க. ஆசிய கோப்பை ஹைபிரிட் முறையில் நடத்தப்பட்டதற்கு காரணம் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலில் ஜெய்சா முக்கிய பதவியில் இருந்திருக்காரு. ஆனால் ஐசிசியில் இந்தியாவின் பேச்சை கேட்குமா, இல்லை என்றால் இந்த தொடரை விட்டு இந்தியா வெளியேறுமா என்ற சந்தேகமும் ஏற்பட்டு இருக்கு. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.